Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி hanger collections தாங்க பார்க்க போகிறோம். லோ ரேஞ்சஸில் செட் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செட்டாக வந்து என்னென்ன சாரீஸ்லாம் இருக்கோ அப்படியே அலேக்கா தூக்கி இன்றைக்கி வந்து மல்லாக்கா போட்டு பார்க்க போகிறோம் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே ஒரு செட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த லைன்ஸ்லேயே இன்றைக்கி வந்து கொஞ்சம் ட்ரெண்டியான ஒரு டப்பா டப்பாவாக இருக்குது பாருங்கள் டிசைனு. ஸோ இந்த ட்ரெண்டியான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய அப்படியே செட்டு தான் நம்ம கலர்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ சேர்த்து பார்த்துடலாம். இது மூணு தான் வந்து செட்டு. ஸோ அப்படியே செட்டாக நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க, மாமியார் மருமகள் நாத்தனார் அப்படி எடுக்கிறீங்கன்னா ஆளுக்கு இப்படி ஒவ்வொன்றா எடுத்துக்கலாங்க. சூப்பராக இல்லைனா அக்கா தங்கச்சிங்க எல்லாம் சேர்ந்து எடுக்கிறீங்கன்னா இப்படி ஆளுக்கு ஒவ்வொரு ஒரே டிசைனில் வேறு வேறு கலராக அப்படி எடுத்துக்கலாம். ஸோ பட்ஜெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 395 தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிங்கிள் சாரீ பார்த்துருவோம். இதை காட்டுங்கம்மா. ஸோ மல்டி கலரில் இருக்கக்கூடிய மைல்டு ஷேடு க்ரீன்னா வந்து நிறையா இருக்குது இதில் பேக்ரவுண்டில்.
அக்கா அங்க
ஸோ இந்த சாரீலேருந்து ஆரம்பிக்கிறேன்.
அக்கா வாங்க. காட்டுறீங்க. கேட்டா எடுக்க அந்த பொண்ணு தான் எடுக்கிற வீடியோ.
இது வந்து ப்ளவுஸு.
அக்கா வாங்க. இந்த எடுக்க சொல்றேக்கா.
ஆமாம், இது வந்து சாரியோட முந்தான.
சேலை பார்க்கணுமாக்கா?
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி வருது.
என்ன
ஸோ ரொம்ப அழகான சாரீ, 395 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இன்னும் வந்து அப்படியே செட்டெல்லாம் நான் வந்து பார்த்து எடுத்துகிட்டு வரேன்.
அந்த
ஸோ செட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கலெக்ஷன்ஸ் வந்து.
முடிஞ்சிருச்சு, வரணும்.
ஸோ அதிலே வந்து அடுத்த சாரீ. ஸோ அழகான கலர் காம்பினேஷனில் இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தான.
அடுத்த வாரத்துல வரும்.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இல்ல, அந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஸோ இதில் வந்து இன்னொரு அடுத்த கலர், ஒன்றா ரெண்டு கலர் இருக்குது, அப்படியே பார்க்கலாம். ஸோ இது வந்து ரேட் பார்த்துருவோம். 395 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ தான். அடுத்தது க்ரீனு, க்ரீன் பார்ப்போம். ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு.
390. பூனம் பார்க்குறீங்களா?
ஓகேக்கா.
பார்க்கணுன்னா ஸ்டாண்டில் பாருங்க.
ஸோ இதுலேயே அடுத்த கலர் இருக்குது, அதை பார்க்கலாம். அழகான எல்லோ பேக்ரவுண்டில். ஸோ ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன்ஸ் டிசைன் வருது உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா.
ஏ my
so இன்னும் செட் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். இந்த இருக்குது பாருங்கள், அப்படியே செட்டு. இதெல்லாம் பூ பூவாக இருக்கக்கூடிய செட் கலெக்ஷன். ஒரு செட்டில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ இன்னும் அது வந்து எனக்கு ரொம்ப வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. ஸோ மனசுக்கு பிடிச்ச மாதிரியான செட் அமைதான்னு பார்க்குறேன். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சாரியுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே பேட்டர்ன், வேறு வேறு கலருங்க. ஸோ இது வந்து 335. செம்ம சாஃப்ட், அப்படியே முட்டைத்தோல் மாதிரி பயங்கர சாஃப்டாகவும் இருக்குது. ரேட்டும் வந்து லேடிஸ் சாய்ஸ் சாரீ 355 ருபீஸ் தான். கலர் பாருங்கள், கிரேவும் நல்லாயிருக்கு, மெரூனும் நல்லாயிருக்கு. ஸோ இந்த சாரீ இருக்கட்டும். அடுத்த செட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து இன்றைக்கி சிங்கிள் சாரீஸ் கிடையாது. சிங்கிள் சாரீஸ் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம செட் கலெக்ஷன்ஸ் தான் தேடிட்டு இருக்கோம். இது ரெண்டு செட்டுன்னு இருக்குது பாருங்கள், light green and dark green. So ரெண்டு ரெண்டாக தான் இருக்குது. சாரீலாம் நல்லா இருக்குது, பட் செட் இல்லாமல் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள் செட்டு. ஸோ இது ரெண்டு செட்டு இருக்குது. மலாய் சில்க்குன்னு சொல்லி 335க்கு. அப்போ இந்த மாதிரி செட்டு மட்டும் எடுத்தாங்களே இந்த இருக்குல்ல. ஸோ இந்த இருக்குது பாருங்கள், பூனம் ஷிஃபானில் வந்து அப்படியே செட்டு அவைலபிளாக இருக்குது. நாங்கள் இந்த கலர் வேணாம். இது செட்டா? இது வேறு வேறு டிசைனு. இந்த இருக்குது செட்டு. இது மட்டும் வேறு. நாங்கள் இது வேணாம். ஸோ வாங்க இந்த செட் கலெக்ஷன்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம அப்படியே செட்டு பார்க்க போகிறோம். 335 355 தான். ஸோ எல்லாமே வந்து 300 ரூபாய் ரேஞ்சஸில் ரொம்ப அழகான செட் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட எடுத்து வியர் பண்ணிக்கலாம். ஒரே பேட்டர்ன் வரும், கலர் மட்டும் தான் மாறும். சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேக்கா. ஸோ ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் எஃபெக்ட் வருது பாருங்கள் அந்த சாரீ. ஓகேக்கா. அதுலேயே வந்து இன்னொரு சாரீ இருக்குது, பார்க்கலாம். ஸோ நம்ம பார்த்த அந்த பிளாக்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெரூன் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு.
ஸோ அடுத்த செட்டு பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனு. இது வந்து ப்ளவுஸு. அப்படியே முந்தான உங்களுக்கு அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. அதில் இன்னொரு கலர் இருக்குது, ஆரஞ்ச் அப்புறம் பிங்க்கு. ஸோ ஆரஞ்ச் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடுது. ஓகேக்கா. ஸோ அடுத்து அதிலே பிங்க் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. அடுத்தது இது ரெண்டும் ஒரு செட்டு. ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கிறனால உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறேன். சில நேரம் இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்காது, சிங்கிள் இண்டிவிஜுவல் பீசஸ் தான் இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வரும். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். இது சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைனு. ஓகே. ஸோ அதிலே வந்து மெரூன் பார்டர் வர மாதிரியான சாரீ பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ இன்னும் ஒரே ஒரு பேட்டர்ன் தான் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் பூனம் சாரீஸில் செட்டாக இருக்கக்கூடிய அவைலபிள் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும் போது அவைலபிளாக இருக்குங்க. எல்லாம் லோ ரேஞ்சஸ் பட்ஜெட்டில் இருக்கும். இது 315 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு. ஓகேக்கா. முந்தான இது சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். அப்படியே ரன்னிங் முந்தானை தான் வருது. நல்லா ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது. அதில் ரெட் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. ரெட்டை பார்ப்போம். ஸோ இது ப்ளவுஸு. இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாமே ரன்னிங் முந்தானை வருது. ஓகேக்கா.
ஸோ அடுத்த அழகான பிங்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடியது. ஸோ அதே டிசைன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது.
அன்னைக்கு ஒரு வட்டம் வரையில ஏதோ பார்த்தோம்டா இது அது என்ன?
இது வந்து ப்ளவுஸு.
இது கலம்காரி 720 ரூபா. காட்டன் நிறைய எடுத்துட்டு போனாங்க, கொண்டு போனாங்க.
ஸோ இது வந்து முந்தானை.
அன்னைக்கு வரையில ஏதோ பார்த்தேன்டா நான். நீங்க அன்னைக்கு இல்லடா அப்படின்னு.
கலம்காரி தானே.
ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதெல்லாம் செட் கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஹேங்கர்லேருந்து தான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான நிறையா கலெக்ஷன்ஸ், நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து உங்களுக்காக வந்துகிட்டே இருக்க போது மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.